புரியல, என்ன ஆனா உங்களுக்கு?
குழம்பு சமைச்சு கொடுக்குறது. டெலிவரி.
ஆ, தர இங்கிலீஷ்லாம் பேசுது.
ஆமாம்,
ஆ, அவங்களுக்கு
இதை குழம்பு வச்சு கொடுத்தா பால் அதிகமாக ஊறும், குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ, அதனால்
இதை நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம்.
நம்மக்கிட்ட இந்த மீனை, இந்த கருவாடை என்ன பண்ணோம்?
விற்பனை.
விற்பனை வாங்கிங்க.
ஆமாங்க.
ஆ, என்ன டெலிவரியா?
ஆமாங்க. எடுத்து வாங்கம்மா, எடுத்து வாங்கம்மா, தேவைம்மா.
தர இங்கிலீஷ் தான் பேசுது. பால் சுறா எடுத்து தான் கருவாடு போட போகிறோம். ரொம்ப பேர் வந்து க பால் சுறா கருவாடு கேட்குறாங்க. அதனால் வந்து நம்ம இந்த சுறா எடுத்துருக்குறோம். இதுதான் ஒரிஜினல் பால் சுறா. பெரிய பாக்ஸ் சேலம், சின்ன தஞ்சாவூர்ண்ணா. தஞ்சாவூர் எத்தனை மணி டைம்? அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Nagore Ashok. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மீன் வாங்கி வெட்டி நம்ம பஸ்ஸில் அனுப்ப போகிறோம். அது இல்லாமல் நம்மளே வந்து மீனை வாங்கி கருவாடை ஆக்கி நம்ம அதுவுமே நம்ம கேட்குறவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அப்புறம் அந்த மாதிரி பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு அந்த கடைங்களுக்குமே நம்ம வந்து நிறையா அது மாதிரி சேல்ஸ் பண்ணுறோம். வெளியூர்லேருந்து கடைங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கனாலும் நம்ம அப்படியே மொத்தமாகவும் உங்களுக்கு அனுப்பிடலாம். அது இல்லாமல் வந்து இனி வந்து பார்த்திங்கன்னா எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் வந்து கொரியர் மூலியமாகவே நம்மகிட்ட ஆர்டர் பண்ணுற மீனை அதை வெட்டி சுத்தம் பண்ணி நம்ம ஐஸ் பாக்ஸ் போட்டு அதுவுமே பண்ண போகிறோம். நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம பஸ்லேயும் ட்ரெயின்லேயும் கொடுத்துட்டு இருந்தோம். கேட்குறவங்களுக்கு ரொம்ப பேருக்கு அனுப்ப முடியாத ஒரு சூழலாக இருந்துச்சு. இனி வந்து நம்ம கொரியர் வந்து வச்சு உங்களுக்கு வீட்டுக்கு வர அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி அனுப்பிடலாம். அந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். கருவாடு தான் நம்ம பால் சுறா காமிச்சோம் பார்த்தீங்களா, முழுசாக வெட்டாததுக்கு முன்னாடியே. இப்போ வெட்டி நம்ம வந்து அலசிக்கிட்டு இருக்கோம். இதான் வந்து தாய்மார்கள், அதாவது குழந்தை பிறந்தவங்களுக்கு கொடுக்க வேண்டியது. அப்போ தான் பால் வந்து நிறையா அந்த பாப்பாவுக்கு கிடைக்கும். அப்படி தானே பெரியவரை?
ஆமாங்க, அதே தான்.
ஆ சொல்லுங்கள் பெரிய, நீங்கள் என்ன பெரியவர் சொல்ல வரீங்க?
ஆமாங்க.
மீனே வாங்கி இதை நம்ம அப்படியே துண்டு துண்டாக போட்டு நம்ம காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பேக்கிங் பண்ணி எல்லா ஊருக்கும் அனுப்பிட்டுருக்கோம். யாருக்கு வேணுமோ கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு தரோம். இந்த பெரிய பெரிய மீன் எல்லாமே ஓரான்னு சொல்லுவோம். அதாவது பார்த்திங்கன்னா அந்த கோழி மீன் மாதிரியே தோல் உரிக்கிறது. நம்ம சுறா காமிச்சோம் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக நம்ம காய வச்சு எடுத்தாச்சு. வஞ்சர மீனை தான் இன்றைக்கி வாங்கியிருக்கோம். ஹோட்டலுக்கு உள்ளது வாங்கி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் வெட்டி அனுப்புகிறோம். வஞ்சர மீன், அடுத்தது வெலை மீன், வெலை மீன், அடுத்தது இறால் பாருங்கள். இந்த இறால் நெத்திலி, தேராங்கண்ணின்னு சொல்லுவோம், பெரிய நெத்திலி.
மீன் லைட்டாக ஐஸ் பண்ணல. போமா ரைஸாக பண்ணால் மீடியம் பண்ணலாம்.
ஆ போதும், உடையாத அளவுக்கு பார்த்துக்க. வறுத்தா மீன் நல்லா இருக்குல்ல?
மீன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
அதான் நானும் அதான்.
வெலை மீன் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். காமி மீன் எப்படி இருக்குது? காமி பூ காமி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குண்ணா மீன்.
ம் சரி ஓகே. இந்த மீன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மீன் சேலத்துக்கு அனுப்புகிறோம். இது வந்து வெலை மீன். இது இது வந்து வெங்கடுவான்னு சொல்லுவோம் ஒரு மீன். இது எல்லாமே ம இந்த கலரில் இருக்கிறது.
நல்லா இருக்கு. வியாபாரியா?
எப்படி இருக்குது நண்டு?
சூப்பராக இருக்குது இந்த இறால். டைகரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ம்
நீங்கள் இதை வாங்கி சாப்பிட்லாம். கிலோ முந்நூற்றம்பது ரூபா.
நம்ம சேலத்துக்கு வந்து இந்த பாக்ஸ் எடுக்கணும். தஞ்சாவூருக்கு இந்த பாக்ஸ் கொடுத்து விட்டால் போதும். ரெண்டு பாக்ஸு. ஆ போடுங்க. தம்பி நம்ம சிங்கிளாக கஷ்டப்படுறத பார்த்துட்டு அவருமே ஹெல்ப் பண்ண வந்துட்டாப்புல. பஸ்ஸு எட்டரை மணிக்குள்ளே பிடிக்கணும். ஆ போதுங்களா? நம்ம நெத்திலி அலசின தண்ணி தான் இது. எப்படி இருக்குது பாருங்கள் கலரு. எப்படி அலசுறன்னு மட்டும் பாருங்கள். அப்புறம் இந்த கருவாடு வெள்ளையாக இருந்தால் உப்பும் கம்மியாக இருக்கணும். இந்த மாதிரி அலசணும், நிறையா தண்ணி நிறையா விட்டு அலசணும்னா இந்த இந்த மாதிரி கலர் எல்லாமே மாறிடும். ம் தூக்கு தூக்கு அப்படியே நெட்டில் விடும். ம் தண்ணியை பார்த்தீங்களா? அலசின தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள் கலரு. இப்போ நம்ம நெத்திலியை வந்து இதில் ஃபுல்லாக தெளிச்சு விட போகிறோம். அதுக்காக வந்து நம்ம முன்னாடி உப்பு போட்டுக்கிறோம்.
உதறணும் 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 கை தள்ளி கை தள்ளி உதறணும். இதெல்லாம் மண்ணில் இதெல்லாம் மண்ணில்.
இப்போ நம்ம எப்படி காய வச்சுருக்கோம்னு பாருங்கள். காய வச்சு வச்சுட்ருக்கோம். இதெல்லாம் பண்ணா மீன் சொல்லுவோம். நம்ம எப்படி வந்து கருவாடை சுத்தமாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம்னு பாருங்கள். பண்ணான்னு சொல்லுவாங்க ஊரில், பண்ணா மீன் இது. நம்ம கடைங்களுக்குமே வந்து பாக்கெட் போட்டு இந்த மாதிரி கொடுத்துட்ருக்குறோம். வந்து என்னென்ன கருவாடு பேக்கிங் போடுறோம்னா, நம்ம வந்து திருக்க போடுறோம், அப்புறம் நெத்திலி போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்தது துண்டு கருவாடு, இதெல்லாம் துண்டு கருவாடு. கடைக்கு வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம அனுப்பிடலாம். எத்தனை சரம் கேட்குறீங்களோ அனுப்பிடலாம். இந்த பாக்கெட் அப்படியே நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம அனுப்புகிறோம். பத்து பீஸ் இருக்கும் இதில். துண்டு கருவாடு இது பத்து பீஸ் உள்ளது. நெத்திலி கருவாடு இப்படி தான் பேக்கிங்கு. அட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பீஸ் இருக்கும். நம்ம திருக்க மீன் இது. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் நம்ம அனுப்புகிறோம். நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. நெத்திலி மீன், நெத்திலி சாரி நெத்திலி கருவாடு மீன், நெத்திலி மீனாக இருந்தது நெத்திலி கருவாடு ஆக்கிட்டோம். இது திருக்க கருவாடு பேக்கிங் என்ன போட்டுட்ருக்கோம் பாருங்கள். கடைங்களுக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கடைங்களுக்கு எல்லா கருவாடும் நம்ம இந்த மாதிரி அட்டையாக போட்டு கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ட்ரெயின்லேயும் பஸ்லேயும் தான் அனுப்பிட்டு இருந்தோம். சில பேருக்கு வந்து அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இனிமேல் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலியமாகவே வந்து நம்ம மீனை வந்து அனுப்பலான்னு ஒரு முடிவு பண்ணி நம்ம கொரியர் ஆஃபீஸில் பேசியிருக்கோம். உங்களோட அட்ரஸ் எனக்கு அனுப்புங்க. அந்த அட்ரஸில் கொரியர் வசதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கே நம்ம எப்படி கருவாடு இப்போ அனுப்பி வீட்டுக்கு வருதோ அதேமாதிரி நம்ம மீனுமே வர வச்சிடலாம். எனக்கு அட்ரஸ் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன மீன் வேணாலும் கேளுங்க. இனிமேல் கண்டிப்பாக நான் அனுப்புறதுக்கு நிறைய வ அந்தமாரி கொரியர் வசதி இருக்குது, நான் அனுப்புகிறேன். அது ஆள் அதையும் அதேமாதிரி வச்சுருங்க. ஃபுல்லாக போட்டு மேலே ஐஸ் போட்டுருங்க. அது நெட்டை காட்ட இந்த கேட்டில் மாட்டினோம்னா பஸ்ஸை பிடிக்க முடியாது. நம்ம நல்ல நேரம் கேட்டு ஃப்ரீயாக இருக்குது. அப்பா இப்போ வண்டியே பிடிச்சிடலாம், கன்ஃபார்மாக பிடிச்சிடலாம். பஸ்ஸு நிற்கிது. சேலம் சேலம் திருப்பூர் நாமக்கல்.
பெரிய பாக்ஸ் சேலம், சின்ன தஞ்சாவூர்ண்ணா. தஞ்சாவூர் எத்தனை மணி டைம்? பதினொன்று பத்து. சேலம்ண்ணா நாலே முக்கால்.
சேலம் நாலே முக்கால். செல் நம்பர் எழுதிங்க, அவங்க செல் நம்பர் எழுதுங்க.
ம் இந்த இடத்துல தான் ஃபுல்லாகவே நம்ம கருவாடு காய வச்சுட்ருக்குறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம மீனுமே இனிமேல் கொரியர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து அது இல்லாமல் கருவாடு வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கும் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணுறோன்னா, அதிக சால்ட் இல்லாமல் இந்த மண்ணு கிண்ணுனா அந்த கருவாட்டில் எதுவுமே இருக்காது. ரொம்ப சுத்தமாக நல்லா தண்ணி ஊற்றி அலசி எல்லாமே இந்த வீடியோ மூலியமாக பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடுக்குறனால சில கருவாடு கொஞ்சம் ரேட்டாக இருக்கும், சில இது கொஞ்சம் கம்மியாகவே கொடுக்கலாம். நம்மளுக்கு சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.